ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலேசியல் தாங்க. மலேசியரில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னங்க இது வந்து எதுவுமே இல்லாத மாதிரி வந்து இப்படி வந்து பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல தோணுது. அந்த அளவுக்கு வந்து இந்த மல்லி வந்து முட்டாளா, இல்லை வந்து இந்த சுடர் வந்து அந்த அளவுக்கு வந்து புத்திசாலியாக வந்து இருக்காளா, என்னடா வந்து ஒரு இளவும் வந்து புரிய மாட்டேங்குது. ஏற்கனவே வந்து இந்த மல்லியை வந்து அடித்தது வந்து நல்லாவே வந்து பார்த்தாங்க. நம்ம மல்லி இருந்துட்டு சுடர் வந்து நல்லாவே வந்து அடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கு வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சுது. ஆனால் இருந்தாலும் வந்து அவளுக்கு வந்து எந்த விதமான ஒரு டவுட்டுமே வந்து வரல. அதுக்கப்புறம் நார்மலாக வந்து எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்து வராங்களே, எப்படா வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து எல்லாருக்குமே வந்து டவுட் வருது. விஜய் வந்து எப்படியோ வந்து கரெக்டான சமயத்தில் வந்து வந்துட்டார். வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ரவுடிங்களை எல்லாரையும் வந்து அடித்து தூக்கி புரட்டி போட்டுட்டாருங்க. என்ன அடி பயங்கர வச்சு பெல்ட் வாங்கிட்டாரு. ஒவ்வொருத்தனையும் வந்து ஒவ்வொரு திசைக்கு வந்து பறக்க விடுறாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக வந்து ஒரு அடி வந்து ஆயிடுச்சுங்க. அவருக்கு வந்து கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெட்டுக்காயம் வந்து பட்டுச்சு. ஸோ வெட்டுக்காயம் வந்து பட்ட உடனே வந்து விஜய் வந்து என்ன பண்ணுவார், கண்டிப்பாக வந்து அவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காயம் வந்து பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து அங்கே இடத்துல அந்த போலி ரேணுகா வந்து எப்படி தான் வந்து மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அவள் பண்ணுறது எல்லாமே வந்து ஃப்ராடுத்தனமாக இருக்குது. ஸோ அதை வந்து எப்படி தான் நீங்கள் வந்து அதை வந்து பார்க்காத வந்து மிஸ் பண்ணுறீங்க, என்ன உங்களுக்கு வந்து சொல்லி எவ்வளோ நாள் வந்து சொல்லி புரிய வைக்கிறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரில. நாங்கள் வந்து நினச்சோம் கண்டிப்பாக வந்து எப்படியோ வந்து தெரிய வந்துருச்சு மல்லிக்கு, இதுக்கப்புறம் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, கண்டிப்பாக அவள் வந்து மாட்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தா மொத்தமாக வந்து முடிச்சு விட்டாங்க. அவளுக்கு வந்து ஒரு இதுவும் வந்து தெரில, எல்லாமே வந்து நார்மலாக இருக்குது. மறுபடியும் வந்து அந்த விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வா ரேணுகா, நம்ம வந்து பொறுமையாக வா, பொறுமையாக வா, உன்னை வந்து எப்படியோ வந்து இது பண்ணிட்டேன், காப்பாற்றிட்டோம், நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன் உன்னை அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. சரி ஓகே, போன இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து காரில் போயிட்டு வந்து உட்காந்துக்கிட்டு மறுபடியும் வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. வந்த இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன மாப்பிள்ளை என் பிள்ளைய வந்து எப்படியோ வந்து காப்பாற்றி வந்து கூட்டிகிட்டு வந்து மாப்பிள்ளை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணியும் வந்து பயங்கரமாக வந்து நீலி கண்ணீர் வந்து வடிக்கிறாங்க. அப்பா புள்ள வந்து என்னதான் இருந்தாலும் வந்து என்னதான் தப்பு செஞ்சாலும் வந்து புள்ள இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது ரொம்பவே வந்து பெற்றவங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு கஷ்டத்தை வந்து உண்டாக்கிடும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி தான் வந்து நம்ம அன்னபூர்ணியுமே வந்து ரொம்பவே வந்து பயந்து போயிட்டு வந்து இருந்தாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணி வந்து கேட்குறாங்க, எப்படி மல்லி உங்களை வந்து எதுக்காக வந்து கடத்துனாங்க, என்ன அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து எதுவுமே வந்து தெரியல உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துல வந்து இருந்தால் நம்மளுக்கு வந்து வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்துட்டாங்க. கிளம்பி அந்த இடத்துல அன்னபூர்ணியெல்லாம் கேள்வியெல்லாம் வந்து கேட்டுட்டாங்க. சரி ஓகே, எல்லாம் வந்து முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா நம்ம மல்லி வந்து ஆரம்பிக்கிறாங்க. யாருமே வந்து நம்மளை வந்து கண்டுக்கல, எதுக்காகவும் நம்மளை வந்து கண்டுக்கல. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து நம்ம வந்து இன்னும் வந்து இந்த வீட்டில் வந்து சர்வே பண்ணிவிட்டு எப்படியாச்சும் வந்து இந்த தொழிலை வந்து இந்த நம்ம எடுத்த முடிவை வந்து கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் பண்ணி தான் வந்து ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் வந்து மனசுக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த விஜய் மட்டும் வராது இருந்தால் வேற மாதிரி வந்து பிளான் வந்து போயிருக்கும். ஆனால் இவங்க வந்து எப்படியோ வந்து மோப்பம் பிடிச்சி வந்து வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயங்கர டென்ஷன் ஆகிடுச்சு அவங்களுக்கு வந்து. என்ன தான் பண்ணுறது, எது தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் வந்து பயங்கரமாக வந்து முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய முழிப்புக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பயத்துக்கெல்லாம் வந்து உண்டாகிறது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்கிட்ட இருக்கிற ஒரு மருந்து மட்டும்தான். என்ன மருந்து? அவங்க வந்து வாயை திறந்து வந்து உண்மையை வந்து சொல்லணும். எனக்கு வந்து எல்லா உண்மையும் தெரியும்டி, நீ வந்து என்ன பண்ணுறன்னு மட்டும் பார்க்குறேன். இதுக்கு வந்து காரணமே நம்ம வந்து கடத்தப்படுறதுக்கு காரணமே வந்து நீயாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெளிவாக வந்து தெரியுது. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து நான் வந்து உன்னை வந்து சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுவுமே வந்து கண்டிப்பாக வந்து அன்னபூர்ணிக்கிட்ட மனோர்கிட்ட வந்து சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து நாங்களாக வந்து ரவுடிங்க வந்து யாரும் வந்து எங்களை வந்து கடத்த கிடையாது, அவளாக வந்து கடத்திக்கின மாதிரி வந்து செட்டப் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து டவுட் வருதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணிக்கிட்டையும் அதுக்கப்புறம் வந்து மனோகர்கிட்டையும் வந்து சொல்ல போகிறாங்க. ஸோ அப்படி வந்து சொல்லி சொன்னால் கண்டிப்பாக வந்து மீண்டுமே வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து பயங்கரமாக வந்து கொந்தளிப்பாங்க. என் புள்ளியவே வந்து கடத்திட்டு அதுக்கப்புறம் நீ வந்து ஏகப்பட்ட நாடகம் வந்து ஆடிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் வந்து பண்ண போகிறாங்க. சரி ஓகே, எப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சுடரை வந்து கண்டுபிடிச்சி அப்படிங்கிறதுல வந்து தீவிரமாக வந்து மல்லி வந்து இதுக்கப்புறம் வந்து பயங்கரமான ஒரு தீவிரத்தை வந்து காட்ட போகிறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டிருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி வந்து யாரை பார்த்து வந்து கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கதிரேசனை வந்து பார்த்து வந்து கேள்வி கேட்குறாங்க. இல்லைப்பா, உங்களுக்கு வந்து இந்த தொழில் வந்து எத்தனை வருஷமாக வந்து நீங்கள் இந்த தொழிலை வந்து பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும், இல்லைம்மா இது என்னம்மா கேள்வி, நான் வந்து ஒரு 20 30 35 வருஷம் வரைக்கும் வந்து 30 வருஷம் வரைக்கும் வந்து பண்ணிகிட்ருக்கேம்மா இந்த தொழில். அது இது நாள் வரைக்கும் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்து ஒரு நாள் கூட வந்ததில்லை. இப்போ என்ன புதுசாக வந்து இந்த பிரச்சனை வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரிலம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசன் வந்து சொல்கிறாரு. என்னப்பா இது, என்ன இப்படி வந்து சொல்கிறீங்க? எனக்கு என்னமோ தெரிஞ்சு அவங்க வந்து எதுக்காக இப்போ ரேணுகாக்கா வந்ததுக்கப்புறம் வந்து இதை வந்து கடத்தியிருக்காங்கன்னா, அப்போ இது வந்து ஏதோ வந்து நம்ம வந்து முக்கியமான விஷயமா வந்து பார்க்கணும். இவ்வளோ நாள் வந்து இந்த தொழிலை வந்து நீங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க, ஆனால் இப்போ இவங்க வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கடத்தப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது இதில் வந்து ஏதோ வந்து ஒரு உள்குத்து இருக்குது. இதுக்கு வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து காரணமாக இருக்காங்க. இப்போ இந்த 30 வருஷமாக வராத பிரச்சனை இவங்க வந்ததுக்கப்புறம் வந்து இருக்குன்னா இதில் வந்து யாரோ வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெளிவாக வந்து தெரியுது. உங்களுக்கு வந்து என்ன தோணுது அப்படின்றத வந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசனை வந்து பார்த்து கேள்வி வந்து கேட்குறாங்க. ஆமாம் அது தானே கரெக்டுமா, நீ வந்து சொல்கிறதும் வந்து கரெக்டு தான். நான் 30 வருஷமாக வந்து செஞ்சிட்ருக்கேன். இப்போ என் மக வந்த அப்புறம் தான் வந்து இந்த பிரச்சனை வந்து உண்டாயிருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து யாரையுமே வந்து என்னை வந்து இந்த மாதிரி வந்து பண்ணதில்லை. அதே மாதிரி என் பொண்ணு நிஷா இருக்கும்போதும் வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்து எனக்கு வந்து வந்ததில்லை. ஏன் அவள் இருக்கும்போது கூட வந்து இந்த பிரச்சனையை வந்து பண்ணியிருக்கலாமே, அவளை வந்து கடத்தி வச்சிருக்க கூட வந்து பண்ணியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கதிரேசன் வந்து யோசிக்கிறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாரு. அப்படி என்ன யோசிச்சு என்ன பதில் வந்து சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.